ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் எயிட் தமிழ் பற்றி இன் டீட்டெயிலாக வந்து கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் கிராண்ட் லான்ச் அப்படிங்கிறது இன்னைக்கு அப்படி உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனாலும் எவ்வளோ தூரம் விஜய் சேதுபதியை வச்சு ஸ்பெஷலாக மூவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட்டிவாக யோசிச்சு, ஏன்னா கமல் சார் அப்படின்ற ஒரு ஆளுமை இந்த ஷோவில் மிஸ் ஆகுறது அப்படிங்கிறது எந்த ஒரு பாதிப்பும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படின்றதற்காக, ஆடியன்ஸுடைய பல்ஸும் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதற்காக இந்த ஒரு முடிவு வந்து எடுத்திருக்காங்க. ஸோ கிரியேட்டிவ் டீம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷலான ஒரு மென்ஷன் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கொடுத்தாகணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹவுஸோட டிசைன் ஒரு லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சீசன் சிக்ஸ் கம்பேர் பண்ணும் பொழுது ஹவுஸோடைய லுக் வந்து கொஞ்சம் ஆவரேஜ் தான். பட் இருந்தாலும் அந்த சின்ன டிசைன்லேயும் என்னென்ன எலிமெண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஆட் பண்ணி விஜய் சேதுபதி அவர்களுடைய என்ட்ரியும் வந்து தாறுமாறாக இருந்துச்சு. காலையில் ஒரு ப்ரொமோ வந்து போட்டிருந்தாங்க, சும்மா டான்ஸ் ஆடிட்டு கெத்து காட்டிட்டு உள்ளே வந்து வந்துட்டு எல்லா மக்களையும் சந்திக்கிற மாதிரி மக்கள் செல்வன், அதாவது மக்களுடைய ஃபேவரட்டான ஒரு ஷோ, மக்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் கேட்க போகிறோம் அந்த சீசன் அப்படின்றத சூசகமாக வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, அடுத்து ஹவுஸ் கான்செப்ட்டுக்கு வருவோம். சிங்கிள் ஹவுஸாக டபுள் ஹவுஸான்னு கேட்டிங்கன்னா பாகம் பிரிக்கிற மாதிரி ரெண்டு போர்ஷனாக இருக்குங்க. பட் அது வந்து எப்படி விளையாட போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக வந்து பாய்ஸ் வைஸ் கேர்ள்ஸா இல்லை வந்து பாகம் பிரித்து small boss big boss house மாதிரி அந்த கான்செப்ட் வந்து வரப்போகிறது கிடையாது. பட் இருந்தாலும் இந்த இந்த சைடில் இருக்கவங்களுக்கு வீக், இந்த சைடில் இருக்கவங்களுக்கு ஸ்ட்ராங் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பவர் கொடுக்கலாம், அந்த மாதிரி வந்து போகும். பட் ரெண்டு ஹவுஸ் வந்து கிடையாது, செப்பரேட் செப்பரேட் என்ட்ரி அந்த மாதிரிலாம் வந்து கிடையாது. ஒரே என்ட்ரி தான், அதில் ரெண்டு பார்ட்டிஷன் மாதிரி வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ இன்னும் ஃபோட்டோஸ் வந்து வெளியாகல, வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அதை பற்றி அடுத்த லைவ்ல வந்து நம்ம பேசலாம், ஓகேங்களா? ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு கிடைத்த வீடை பற்றின அப்டேட். சரி, எல்லாம் ஓகே. விஜய் சேதுபதி அவர்கள் உள்ளே வந்துட்டார். பட் கமல் சாரோடைய மெசேஜ் வந்ததா நேற்று வந்து ஒரு தகவல் வந்துச்சுல்ல, அது வந்து இருக்கான்னு கேட்டிங்கன்னா அது தெரியல. ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டாக வந்து இருக்கலாம், இல்லாமல் கூட போகலாம். ஏன்னா அது இந்த ஃப்ளோலேயே நீங்கள் விடுங்க, பிக் பாஸ் அப்படியே போகட்டும் அப்படின்ற மாதிரி கூட பிளான் பண்ணியிருக்கலாம். பட் அது எனக்கு தெரியல, ஏன்னா அதை பற்றி ஒரு அப்டேட் வந்துச்சு அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து கண்டஸ்டன்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் உள்ளே இறங்கியிருக்காங்க அப்படின்ற கன்ஃபார்ம்டு கண்டஸ்டன்ட் லிஸ்ட் வந்துருச்சு. ஸோ மொதல் பதினாறு அப்படின்ற மாதிரி வந்துருந்துச்சு, இப்போ பதினெட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அதுலேயும் வேற லெவலில் உள்ள என்ட்ரி நிறைய பேர் வந்து எதிர்பாராத விதமாக கடைசி நேரத்தில் கடைசி நிமிடத்தில் கூட மாறியிருக்காங்க. ஸோ அந்த லிஸ்ட் நம்ம கைக்கு வந்துருச்சு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கண்டஸ்டன்ட் உள்ள என்ட்ரி ஆனது அப்படிங்கிறது நேற்று நம்ம சொல்லியிருந்தோம் ரஞ்சித் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த வட்டம் வந்து ஃபஸ்ட்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே போகிறது ரவீந்தர் அவர்கள். ஸோ ரவீந்தரோடைய ஏவி அப்படிங்கிறது வந்து இருக்கிறதே ரொம்ப ஃபன்னாக. ஆக்சுவலாக ரவீந்தர் வந்து உள்ளே போனால் எப்படி ஆடுவார், டாஸ்க் ஆட முடியாது, அவருக்கு வந்து உடம்பு வெயிட்டாக இருக்குது, ஸோ எப்படி பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு சில விஷயங்கள் இருந்து இருந்தாலும் அதே ஒரு கான்செப்டாக பண்ணி பிக் பாஸ் வந்து ஒரு ஏவி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வச்சுட்டு தான் உள்ளே வந்து போயிருக்காங்க. அதுவும் வந்து வேறு லெவலில் ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ணும் அந்த ஏவி அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். ஏன்னா நான் தகவல் எனக்கு வந்து கிடைச்ச வரைக்குமே சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக அவர் வந்து ஓடி ஒளியிற மாதிரி பிக் பாஸ் கேமரா அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி அவரை ஃபன் பண்ணுற மாதிரி, ஏன்னா எங்கே ஒளிஞ்சாலும் அவர் தெரியவார்ல, அந்த ஒரு கான்செப்டில் வந்து ஏவி ஷூட் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ ரொம்ப ஒரு காமிக்கலாக அவரோட என்ட்ரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து தீபக் ஆங்கர். ஸோ இவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் விஜய் டிவியில் ரொம்ப வருஷமாக வந்து இருக்கார் அப்படிங்கிறதுனால ஒரு ட்ரிபியூட் மாதிரி அவருக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன்லாம் பண்ணாங்க விஜய் டிவிலேருந்து. இப்போ அவருக்கு வந்து ஒரு கடைசியாக ஒரு சென்ட் ஆஃப் மாதிரி பிக் பாஸ் முடிச்சுட்டு அனுப்புகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் நல்ல சென்ட் ஆஃபாக வந்தால் பரவாயில்ல அப்படிங்கிறது தான். அடுத்த கண்டஸ்டன்ட் ஆர்ஜே ஆனந்தி அவர்கள். ஸோ ஆர்ஜே ஆனந்தி அவர்களுடைய நாலேஜ் அப்படிங்கிறது வந்து புக்ஸ் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நீங்கள் ஏதாவது வேணும்னா நீங்கள் அவங்களுக்கு கேட்டுக்கலாம். ஸோ அந்தளவுக்கு வந்து ரொம்ப நாலேஜபிள் பர்சன். ப்ளஸ் நல்லா vlogs வந்து பண்ணுறாங்க, யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஆர்ஜே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ப்ரொஃபைல் உள்ள ஒரு பொண்ணு அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அவங்களுடைய பேட்டர்ன் எப்படி இருக்க போகுது கேமில் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து அன்ஷிதா. அன்ஷிதா நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண பேர் தான். So serial artist. So அவங்க ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஒரு பிளேயர் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்து ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வெளியே இருக்கும் பொழுதே ரெண்டு பேரும் கையை கோர்த்த மாதிரிலாம் விழுந்து போட்டிருக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உள்ளேயும் வந்து ஏதாவது ஒரு ஆட்டத்தை சில விஷயங்கள் டோன் டவுன் பண்ணுறதுக்கு இல்லை டோன் அப் பண்ணுறதுக்கு, அதாவது எந்த இடத்துல டவுன் பண்ணுவோம் அப் பண்ணணுமோ அந்த மாதிரிலாம் வந்து பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்ப்போம். அடுத்து அர்ணவ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜோடியாக உள்ளே போகிறீங்களா அப்படின்ற மாதிரி தான். ஸோ நான் டிடிஎஃப் ஜோயா நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேர் வந்து இல்லைங்க, ஒன்லி அர்ணவ் அன்ஷிதா அப்படின்ற மாதிரி தான் வந்து தகவல் கிடைக்குது. ஓகே, ஒரே ஜோடி தான். பட் காதல் ஜோடி நிறைய பேர் வருவாங்க அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் கடைசி வரைக்கும் வந்து அட போங்கடா அப்படின்ற மாதிரி பண்ணிட்டானுங்க. ஸோ அது ஒன்று தான் இடிக்குது. அடுத்து தர்ஷிகா. ஸோ தர்ஷிகா பொறுத்த வரைக்கும் நான் பல தடவை வந்து சொல்லியிருக்கேன், அவங்க வந்து ஒரு கிளாத்திங் பிராண்ட் வச்சுருக்காங்களாம், ப்ளஸ் வந்து பொன்னி அந்த டிவி சீரியஸ், யூடியூப் சேனல், இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணுறாங்க. ஸோ அவங்க உள்ள என்ன இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்து சுனிதா. ஸோ சுனிதா பொறுத்த வரைக்கும் டிஆர்பி எல்லா விஷயமும் வந்து சுனிதாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி. ஏன்னா அவங்க வந்து குக் வித் கோமாளியில் கோமாளியா தன் மேல் ஒரு அட்டென்ஷனை வந்து கொண்டு வரக்கூடிய ஒரு ஆர்டிஸ்ட் தான். ஸோ ஈஸியாக அவங்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. So that is very good. அடுத்து சச்சனா. ஸோ சச்சனா பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதியுடைய பொண்ணாக நம்ம மகாராஜா படத்தில் நடித்தாங்க. ஸோ அவங்க என்ன கேட்டாலும் வந்து வாங்கி தருவேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு இன்டர்வியூ பார்த்தோம் நான், அதை நம்ம ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ கப்பு கேட்பாரு வாங்கி கொடுப்பாங்கன்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரியே உள்ளே வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது இன்ட்ரோ பண்ணும் பொழுது அப்பா தான் நான் உனக்கு அப்பா, நீ பொண்ணு தான், ஓ தைரியமா அப்படின்ற மாதிரி அந்த பாண்டிங் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்குது. சரி, அந்த பாண்டிங் இருக்கட்டும் தலைவரே, உள்ளே போய் அந்த பாண்டிங் வந்து திருப்பி வந்து அப்படியே கண்டினியூ பண்ணாமல் பொண்ணை வந்து சில இடங்களில் வந்து தப்பு பண்ணால் கண்டிங்க அப்படிங்கிறது தான். சும்மா வந்து சும்படிக்காதீங்க அப்படிங்கிறது ஹோஸ்ட்டுக்கு ஒரு ரெக்வஸ்ட்டு. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் பண்ணிக்கோங்க அப்படிங்கிறது தான். அவங்க பொண்ணாக எடுத்துக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படிங்கிறது. அடுத்து தர்ஷா குப்தா.
ஸோ தர்ஷா குப்தா ரொம்ப வருஷமாக அந்த பிக் பாஸ்க்குள்ளே வருவாங்க வருவாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு பேர் தான். பட் அது வந்து லாஸ்ட் மினிட்ல இந்த சீசனாச்சும் வருவாங்களா அப்படின்ற மாதிரி நாலு மணி குரூப் வந்து ரொம்ப ஏங்கிட்டு இருந்தாங்க. நான் வரண்டா உள்ள தீனி போடுறதுக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்காங்க. ஸோ என்னென்னலாம் வந்து என்ன டைமென்ஷனில் அவங்களுடைய கேம் ப்ரொடெக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து நம்ம ரஞ்சித். ஸோ ரஞ்சித் ஆக்டர் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சட்டிலான ஒரு மனுஷன். வேறு லெவலில் அவருடைய ப்ளே வந்து இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு கணிப்பு. ஏன்னா ஒரு இந்த வட்டம் சீனியர் கண்டஸ்டண்ட்டுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி தோணுது ரவீந்தர், ரஞ்சித் அவர்களுக்கு. ஏன்னா சீனியர் கண்டஸ்டன்ஸ் யாருமே இந்த வட்டம் கப்பு ஜெயிச்சது இல்லை. விசித்ரா போன வட்டம் வந்தாங்க ஓரளவுக்கு, பட் அதுக்கு மேலே அவங்களால ஜெயிக்க முடியல. ஸோ இந்த வட்டம் அந்த இது விஷயத்தை ரஞ்சித் மற்றும் ரவீந்தர் வந்து போக்குறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் முத்துக்குமரன் பொலிட்டிக்கல் ஆங்கர் ப்ளஸ் அவர் வந்து யூடியூப் சேனல்லாம் வச்சிருக்காரு. ஸோ அவரும் வந்து பார்த்தீங்கன்னா விஜேவா இருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ விஜே ரெண்டு பேர் வராங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு வரவேற்க தகுந்த ஒரு விஷயம் தான். விஜே விஷால் அண்ட் விஜய் முத்துக்குமரன். விஷால் கூட ஏதோ சீரியல் பண்ணுறாரு. பட் முத்துக்குமரன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பிளேயராக வருவார்னு நினைக்கிறேன். ஸோ விஜே விஷால் அடுத்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரும் வந்து விஜே சீரியல்லாம் வந்து ஆக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இவரும் வந்து ஒரு நல்ல ஒரு காம்படிஷன் பாய்ஸ் சைடில் கொடுப்பாருங்கிற நினைக்கிறேன். பட் இப்போ கானா ஜெஃப்ரி அப்படின்ற மாதிரி ஒரு பேர் அடிபடுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கானா ஜெஃப்ரி எப்படி சொல்கிறது, இந்த கானா பாடல் அப்படின்ற மாதிரி கண்ட கழுதையை பாடுறாங்க அப்படிங்கிறது இப்போ ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது, சரியா? ஸோ அந்த ஒரு வரிசையில் இப்போ இவர் வந்து உள்ளே வந்திருக்காரு அப்படிங்கிறது தான். ஸோ கானாவுடைய முக்கியத்துவத்தை கண்டிப்பாக ரீச் பண்ணலாம். பட்டு சும்மா வந்து காலைல எஞ்சேன் செருப்பு பிஞ்சிரும் உனக்கு நாரும் நீயும் நாரும் அப்படின்ற மாதிரிலாம் பாடுறாங்க அப்படிங்கிறப்ப என்னடா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டோனில் இருக்குது. ஸோ கானாலேயே நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அது நிறையா பாடல்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பாடுவாங்க. பட் இது வந்து சும்மா வந்துட்டு ஒரு எதுகை மோனையோட பாடுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் இப்போ வந்து பாடுறானுங்க. ஸோ அந்த அசல் கோலார் நிக்சன் வரிசையில் கானா ஜெஃப்ரி இவருடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறதை செக் பண்ணி பார்த்துடலாம். அடுத்து அருண் பிரசாத். அருண் பிரசாத் ஸோ அர்ச்சனா அவருடைய பாய் ஃப்ரெண்ட். ஸோ உள்ளே வராரு. ஸோ எப்படி அர்ச்சனா வந்து பார்த்தீங்கன்னா கட்டம் கட்டி சும்மா தூக்கி சாப்பிட்டு ஒரு கேம் விளாண்டாங்களோ அதே மாதிரி அருண் நான் சொல்லி கொடுத்தவன்டா அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடுவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பவித்ரா ஜனனி அவர்கள். ஸோ ரொம்ப சைலண்டான டைப்பு. இந்த பிக் பாஸ் வீட்டில் எப்படி மிங்கிள் ஆவாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். அடுத்து ஜாக்குலின். ஸோ ஜாக்குலின் வந்து ரொம்ப ஒரு ஃபேவரட்டான ஒரு விஜே. நான் நான்லாம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே உள்ளே வரும் பொழுதுலாம் வந்து பயங்கரமான ஒரு விஜேனா ஒரு க்ரஷ்ஷும்பாங்களா, அது வந்து ஜாக்குலின் மேலே வந்து இருந்தது. ஆக்சுவலாக அதுக்கடுத்து அவங்களுக்கு வந்து அப்படியே நிறைய பர்சனலாக ஒரு வீடியோஸ்லாம் வந்து லீக் ஆச்சு. அதுக்கு அது அவங்களுக்கு வந்து வெளியே வர முடியல, அவங்களால ஷைன் பண்ண முடியல. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும்னு நினைக்கிறேன். சௌந்தர்யா நஞ்சுண்டன் அடுத்து. ஸோ சௌந்தர்யா நஞ்சுண்டன் பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விஷ்ணுவுடைய ஒரு கேர்ள் ஃப்ரெண்டு. ஸோ அவங்களுடைய பேட்டர்னில் இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். பட் இதில் என்னன்னா பதினெட்டு கண்டஸ்டன்ட் வந்துருச்சு. சரி, சவுண்டு சரோஜாவும் டிஎஸ்கேவும் எங்கே இருக்காங்க, அவங்கள காணுமே அப்படின்றது நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. எனக்கும் அதே ஷாக் தான். ஸோ ஐஸ்வர்யாவுடைய பேர் நேற்று வரைக்கும் இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உள்ளே போகல, ஏதோ ஒரு காரணத்தினால். ஒருவேளை ஷோ வந்து பற்றி இன்னும் பயன்படுத்தி விட்டாங்களா, இல்லை வந்து இந்த ஷோ வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களாங்கிறது தெரியல. அதனால் அவங்க வந்து கொஞ்சம் பேக் அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அப்டேட்டு. டிஎஸ்கேவும் வந்து இப்போ ரீசெண்டாக ஒரு வீடியோவில் கன்ஃபார்ம் பண்ணிட்டார், இந்த மாதிரி இல்லைங்க ரூமர் தாங்க, அது அது சும்மா பேர் தான் வந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இதுதான் இப்போதைக்கு நமக்கு கன்ஃபார்ம்டான எயிட்டீன் கண்டஸ்டன்ஸ். ஸோ உள்ளே போகிறாங்க. இப்போ ரெண்டு ஹவுஸ் கான்செப்ட் வந்து கண்டிப்பாக கிடையாது, சிங்கிள் ஹவுஸ் தான் அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். பட் இருந்தாலும் விசு படம் மாதிரி இந்த பக்கம் நீ வரக்கூடாது, அந்த பக்கம் நான் வரணும் அப்படின்ற மாதிரி ரெண்டு சைடில் ஏதாவது வந்து ஒரு கோடு மாதிரி கோலமா மாதிரி போட்டு வச்சுட்டு நீ தாண்டி வாங்கடா, தாண்டி வரக்கூடாதா அப்படின்ற மாதிரி பண்ண போகிறாங்களா, இல்லை பாய்ஸ் வைஸ் கேர்ள்ஸா, இல்லை என்ன இன்ட்ரெஸ்டிங்கான தீமில் வந்து இந்த இது வரப்போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து விஜய் சேதுபதி ஒரு டம்மி கோப்பையை வந்து கொடுத்து விட்டு உள்ளே அனுப்பியிருக்காராம். வரம் விழுது அந்த டம்மி கோப்பையை எடுத்துகிட்டு இந்த கோப்பையை வாங்கிட்டு போ அப்படின்ற மாதிரி வந்து எல்லாத்துக்கும் வந்து கொடுத்து விட்ருக்காரு. ஸோ இதுவும் ஒரு நல்ல முயற்சி தான். அதாவது அல்டிமேட்டில் ஒரு ஒன்று ஒன்றா கொடுத்தாங்க ஒரு பொருள், அதை உள்ளே கொண்டு போயிட்டு அப்படியே மறந்துட்டாங்க, அந்த பொருளை பற்றியும் கேட்கல, அடுத்து அப்படியே வந்து விட்டானுங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இது ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வச்சு கொண்டு போனால் நல்லாயிருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். So Bigg Boss eight Tamil grand லான்ச்சுக்கு எல்லாம் ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் சந்திப்போம். Good bye.